sani peyarchi 2024 பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையின் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரண்டு ராசிகளிலும் சனியின் பெயர்ச்சி என்ன பலனைத் தரும்? இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சனி தனது ராசியை மாற்றாது, ஆனால் பன்னிரண்டு ராசிகளுக்கும் வெவ்வேறு பலன்களை ஏற்படுத்தும் நிலையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு sani peyarchi சாதகமாக அமையப் போகிறதா அல்லது சில தடைகளை சந்திக்க நேரிடுமா என்பதை இந்த கட்டுரையில் தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி கும்பத்தில் இருக்கும். இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பெயர்ச்சிக்காது. ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்ர மற்றும் மார்கி இயக்கத்தின் அடிப்படையில் பன்னிரண்டு ராசிகள் பாதிக்கப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமிக்கும் மற்றும் உதயமாகும். இந்த நேரத்தில் எதிர்மறை மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகின்றன. இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாகக் கொண்டது மற்றும் ஜாதகத்தில் சனியின் நிலையை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும். சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளின் கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட இந்த குணங்களின் காரணமாக அது நபர் தனது வாழ்க்கையின் இலக்குகளை அடைய உதவுகிறது. sani peyarchi 2024 இன் படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் சரியான நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கைப் பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார். இதனுடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார்கள். ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனைப் பெறுகிறார். அதே சமயம் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் தனது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்கிறார் மற்றும் நீதியை மதிக்கிறார். கும்ப ராசியில் சனி பெயர்ச்சி தொழில், வேலை, திருமணம், காதல் வாழ்க்கை, குழந்தைகள், கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சனியின் இயக்கத்தில் பல மாற்றங்கள் இருக்கும். சனி ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வக்ர நிலையில் இருக்கும். சனி பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை அஸ்தம் நிலையில் இருக்கும். மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று சனி உதயமாகும். மகரம். மகர ராசியில் முதல் மற்றும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனி இரண்டாம் வீட்டில் கும்ப ராசியில் இருப்பார். மகர ராசிக்காரர்களுக்கு சனி சராசரி செல்வாக்கு கொண்ட கிரகம் மற்றும் ஜாதகத்தின் இரண்டாவது வீடு நிதி நிலைமையை பிரதிபலிக்கிறது மற்றும் சனி இரண்டாவது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம் மற்றும் உங்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியின் போது கண் மற்றும் பற்களில் வலி போன்ற உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படலாம். மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதத்திற்குப் பிறகு குடும்பத்தில் உங்களின் சுகபோகங்கள் மற்றும் பிரச்சனைகள் குறைவதற்கான அறிகுறிகள் உள்ளன. இதன் காரணமாக குடும்ப உறுப்பினர்களுடனா உங்கள் உறவும் மோசமாக மாறக்கூடும். இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் பணத்தைப் பற்றி அதிக கவனம் செலுத்துவீர்கள் மற்றும் உங்கள் முழு கவனமும் உங்கள் குடும்பத்தின் வளர்ச்சியில் இருக்கும். சனி இரண்டாம் வீட்டில் இருக்கும்போது நேர்மையாக பேசுவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் நிதி பலன்களைப் பெறுவதில் தாமதத்தை சந்திக்க நேரிடும். இருப்பினும் மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதத்திற்குப் பிறகு உங்கள் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். வீடு வாங்குவது அல்லது சொத்தில் முதலீடு செய்வது குறித்தும் யோசிக்கலாம். sani peyarchi இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உங்கள் உறவினர்களின் உதவியால் நன்மைகளைப் பெறுவீர்கள். இந்த சனிப்பெயர்ச்சியின் போது சனி இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் வேலை காரணமாக அதிக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் உண்டு. சனி ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வக்ர நிலையில் இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் நிதி ஆதாயங்களில் சிறிது அதிருப்தி அடையலாம். இந்த நேரத்தில் உங்கள் நிதி நிலையில் ஏற்ற இறக்கங்களின் அறிகுறிகள் உள்ளன மற்றும் உங்கள் செலவுகளும் அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம் மற்றும் பரஸ்பர புரிதல் இல்லாததால் குடும்ப உறுப்பினர்களிடையே தகராறு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் இரண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் சிரமம் ஏற்படலாம். sani peyarchi இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன் படி இதற்குப் பிறகு சனி பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை அஸ்தம் நிலையில் இருப்பார். இதன் காரணமாக இந்த நேரத்தில் நீங்கள் குறைவான பலன்களை பெற வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் நீங்கள் நிதி இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடையே வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான அறிகுறிகளும் உள்ளன. மார்ச் பதினெட்டு இருபது இருபத்தி நான்கு இல் சனி கும்ப ராசியில் இருந்தாலும் நல்ல பலன்களை பெற முடியாது. இந்த நேரத்தில் உங்கள் பணம் எங்காவது சிக்கியிருக்கலாம் அல்லது உங்கள் நிதி நிலைமையில் ஏற்படும் பெரிய ஏற்ற இறக்கங்களால் நீங்கள் பெரிய அதிர்ச்சியை சந்திக்க நேரிடலாம். கண்கள் மற்றும் பற்களில் வலி போன்ற உடல்நலப் பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கலாம்.